அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இல் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா நெய் மைசூர்பாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு கப்பு கடலை மாவு எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் சிம்லேயே வச்சு வறுத்துடுங்க. வந்து இந்த மாதிரி ஒரு பொருள் இருக்கணும். இப்போ இதை நம்ம கொஞ்சம் ஆற வச்சு நம்ம சலிச்சிட்டு வந்துடலாம். இது நல்லா சலிச்சாச்சு. இப்போ இதுக்கு ஒரு கப்பு நெய் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். ஒரு கப்பு கடலை மாவுனா ஒரு கப்பு நெய், ஒரு கப்பு சர்க்கரை, இதான் கரெக்டான அளவு. இப்போ அதில் அரை கப்பு நெய்யை நம்ம இந்த கடலை மாவில் கலக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கப் சர்க்கரையை நம்ம இந்த சட்டியில் போட்டுருவோம். போட்டுட்டு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு ட்ரேயில் இந்த பட்டர் ஷீட் போட்டு லைட்டாக நெய் தடவி வச்சுருக்கேன். இது வந்து இந்த கடலை மாவை கலக்கிட்டு இதில் தான் நம்ம ஊற்ற போகிறோம். அதனால் அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்க விடலாம். அது நல்லா கொதித்ததுக்கப்புறம் கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த கரைச்ச மாவை இதில் ஊற்றிக்கலாம்.
வந்து ஒரு கம்பி பதம் எப்படி எடுக்கணும்னு பார்க்குறேன். இப்படி லைட்டாக தொட்டு இந்த மாதிரி பார்க்கணும். ஒரு கம்பி மாதிரி வருதா, அதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம அந்த மாவை இதில் ஊற்றி கிண்டி விடுவோம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டி விடுங்க. இது வந்து சிம்மில் தான் நீங்கள் கிண்டணும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா அடியில் பிடிச்சிரும். பார்த்து பக்குவமாக செய்யுங்க. இன்னும் பாதி நெய் இருக்குல்ல, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிண்டிக்கிட்டே இருப்போம். அந்த மிச்சம் எண்ணெயை இதில் ஊற்றிக்கலாம். நெய்யையும் நான் எண்ணெயும் ஆட் பண்ணல, நெய் மட்டும்தான். இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம அந்த ட்ரேயில் ஊற்றிக்கலாம். நான் ட்ரேயில் ஊற்றிட்டு காமிக்கிறேன். அந்த ட்ரேயில் ஊற்றியாச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கட் பண்ண வரும். நல்லா ஆறிடுச்சுன்னா கட் பண்ண முடியாது. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டு காமிக்கிறேன். கட் பண்ண பீஸை எடுத்து காமிக்கிறேன். சூப்பரான நெய் மைசூர்பாக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.